ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல நமக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, ரெண்டே ரெண்டு தான். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சர்ப்பு பவுடர். சர்ப்பு வந்து நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதே தான். கொஞ்சமாக அடுப்பு மேலே பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது அதில் இந்த சர்ப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே வந்து அடுப்பை ஸ்லோவான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்க வெள்ளி பொருட்களை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். இது உள்ளே போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. தண்ணி நல்லா சில்லுன்னு ஆனால் அப்புறமா நீங்கள் வெளியே கொலுசு எடுத்து பார்த்தாலுமே போதுங்க, அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். ஒருவேளை ரொம்ப அழுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமலே வச்சுருக்கீங்க, ரொம்ப அதிகமாக அழுக்கு இருக்குன்னா ஜஸ்ட்டு வெளியே எடுத்து ஒரு ப்ரஷ்ஷு வச்சு லைட்டாக வந்து ஒரே ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக தேய்க்கவெல்லாம் கூட வேண்டாமே. இப்படி எடுத்து நீங்கள் அப்படியே ஒரு உள்ளே போட்டு இப்படி எடுத்தீங்கனாலே போதும். பாருங்கள், இவ்வளோ பளபளன்னு தெரியுது கொலுசு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். நம்ம பொதுவாகவே வெள்ளி பொருட்கள்லாம் கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப அதிகமாக காசு கேட்பாங்க. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நமக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி சர்ப்பு பவுடர் மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சுத்தம் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது தண்ணி நல்லா சில்லுனான அப்புறமா இதை வெளியே எடுத்து கழுவுனீங்கனாலே போதும், இந்த மாதிரி நல்ல பளபளன்னு ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.